வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Thalapathy Vijay அவர்கள் வந்து இன்று பார்த்தீங்க அப்படின்னா my TVK app செயலியை வந்து வெளியிட்டார். ஸோ லான்ச் செய்திருக்காரு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோட பயன்பாட்டிற்கும் வர்றதுக்கு இன்னும் பதினஞ்சு நாட்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். ஸோ மக்கள் பயன்பாட்டுக்கு அப்புறம் தான் வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஏ அவங்க தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, மாவட்ட செயலாளர்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த செயலி வெளியீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனல் பறக்க தளபதி அவர்கள் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பக்காவாக பேசி முடிச்சிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டே ரெண்டு தேர்தல் தான் முக்கியமாக இடம் பெற்றிருக்குது. என்ன இயர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு, இன்னொன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. ஸோ அது ரெண்டும் தான் வந்து முக்கியமான தேர்தல். ஸோ எல்லாத்தையுமே புரட்டி போட்ட தேர்தல். அதே மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் அமைய போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாடுக்கு வந்து நான் வரப்போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் சந்திப்பு பயணம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம தொடர்ந்து மக்களோட பயணிக்க போகிறோம். ஸோ மக்களுக்காக இருக்க போகிறோம். ஸோ அறிஞர் அண்ணா சொன்னது போல் நாம் வந்து எப்போவுமே வந்து நம்முடன் வந்து மக்கள் இருக்கிறார்கள். ஸோ மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு அப்படிங்கிறத தளபதி அவர்கள் அறிஞர் அண்ணா சொன்னதை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாரு. ஸோ வெற்றி நிச்சயம், எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், நாம் இருக்கிறோம், நம்முடன் மக்கள் இருக்கிறார்கள், இதற்கு மேல் என்ன வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பேசியிருக்காரு. சின்னதாக பேசினாலுமே வேறு லெவலில் பேசியிருக்காரு. அதுவும் அவர் மேற்கோள் காட்டினது எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ எப்போ வந்து அந்த ரெண்டு தேர்தல், அந்த ரெண்டு வருஷத்துக்கு நடந்த தேர்தல் வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இது தமிழ்நாட்டை புரட்டி போட போகிற தேர்தல் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த ஆப் வெளியீட்டு விழாவில் வந்து தளபதியோட ஸ்பீச் வந்து கம்மியாக இருந்தாலுமே செமையாக பேசியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த ரெண்டு இயரையும் வந்து தளபதி அவர்கள் கோட் பண்ணிகிட்டே தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி TVK வர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிறது தான் அவர் வந்து நிலைப்பாட்டை வந்து கொண்டு வந்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக மதுரை மாநாடு வந்து வேறு லெவல் சம்பவம் பண்ணும். அவர் சொன்ன மாதிரியே அடுத்தது மக்களையும் சந்திக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் வந்து மக்களோட தான் பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ கம்ப்ளீட் அரசியல் பயணம் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறாரு, அதில் எந்தவித சந்தேகமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.